கனிமொழிக்காக சபரீசன் போட்ட ஸ்கெட்ச், அப்செட்டில் உதயநிதி, நாணய வெளியீட்டு விழா பின்னணி வெளியானது. தமிழகத்தில் கடந்த இரு தினங்களாக மிகப்பெரிய அரசியல் புயல் ஒன்று உருவாகியிருக்கிறது. சித்தாந்த ரீதியில் எதிரெதிர் கொள்கைகளை கொண்ட பாஜகவும் திமுகவும் கூட்டணியா என்ற கேள்வி தமிழக அரசியல் களத்தில் எதிரொலிக்க தொடங்கியிருக்கிறது. இதற்கு காரணம் முன்னாள் முதல்வர் karunanidhi இன் நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டதுதான். ஆம், இந்த நாணய வெளியீட்டு விழாவில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்து கொண்டு நாணயத்தை வெளியிட்டார். அவருடன் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் ஏவா வேலுதான் அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக தொடர்பு கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறார். இது திமுக கூட்டணிக்குள் பெரும் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் நாணய வெளியீட்டு விழாவின் பின்னணி குறித்து தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக இந்த நாணய வெளியீட்டு விழாவிற்கு முதலில் பிரதமர் மோடியை அழைத்திருக்கிறது திமுக. ஆனால் பிரதமர் மோடி அழைப்பை நிராகரித்திருக்கிறார். அதிர்ச்சியடைந்த திமுக சபரீசன் மற்றும் கனிமொழியை வைத்து மேலிடத்தில் பேசியுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்துதான் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த விழாவில் கலந்து கொண்டதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இது மத்திய அரசு விழா என்று திமுக தரப்பில் வதந்தியை பரப்பினர். ஆனால் இது மாநில அரசால், அதாவது திமுக அரசால் நடத்தப்பட்ட விழா. திமுகவால் நடத்தப்பட்ட இந்த விழாவில் ராகுல் காந்தியையோ சோனியா காந்தியையோ அழைக்கவில்லை. ஏனென்றால் இது மத்திய அரசு karunanidhi க்கு கொடுத்த கௌரவம் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்வதற்கு திட்டமிட்டது திமுக. அதில் வெற்றியும் கண்டிருக்கிறது. மத்திய அரசுடன் இணக்கமாக செல்வதற்காகத்தான் இந்த திட்டமா? இதற்கு காரணம் ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனும் கனிமொழியும் தான். ஏனென்றால் தமிழகத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் திமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றும் ஒன்றும் செய்ய முடியாமல் வெற்று காகிதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் இதே நிலைதான். காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியை பிடித்துவிடும், மத்திய அமைச்சராகலாம் என நினைத்து கோடிக்கணக்கில் வாரி இறைத்த தமிழக எம்பிக்கள் கனவில் மண்ணை அள்ளி போட்டார் மோடி. மீண்டும் பாஜகவே ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. கோடிக்கணக்கில் செலவு செய்து ஒன்றும் கிடைக்கவில்லை என்ற ஏக்கத்தில் திமுக எம்பிக்கள் தங்களின் குமுறல்களை கனிமொழியிடமும் சபரீசனிடமும் கொட்டியிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்துதான் மத்திய அரசுடன் நட்பு பாராட்டலாம் என மருமகனும் தங்கையும் முதல்வருக்கு அறிவுரை வழங்கியுள்ளனர். மேலும் அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது தேர்தலிலும் பாஜகவே தான் ஆட்சியை பிடிக்கும். காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களிலேயே காங்கிரசால் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாது என்ற உளவுத்துறை ரிப்போர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா. இதன் காரணமாகத்தான் மத்திய அரசை எதிர்த்துக் கொண்டே சென்றால் தமிழகத்திற்கு எந்தவித பயனும் இல்லை, கட்சிக்கும் எந்தவித பயனும் இல்லை என முதல்வர் ஸ்டாலினுக்கு அறிவுரை கூறியுள்ளனர். இதன் தொடர்ச்சியாகத்தான் டெல்லியில் சபரீசன் பேசியிருக்கிறார். கனிமொழி நிர்மலா சீதாராமனை சந்தித்திருக்கிறார்.
அதற்கு அடுத்துதான் இந்த நாணய வெளியீட்டு விழா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் உதயநிதி தரப்புக்கும் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கிறது. உதயநிதி ராகுல் காந்தியை கூப்பிட வேண்டும் என ஸ்டாலினிடம் வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் ஸ்டாலினோ சபரீசனின் பேச்சை கேட்டு மத்திய அரசுடன் இணக்கமாக செல்வதுதான் நமக்கு நல்லது, அவ்வாறு செய்தால்தான் நீயும் அரசியலில் பெரிய ஆளாக வர முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றாலும் அல்லது கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் பாஜகவின் தயவு மிக முக்கியமானது. ஏற்கனவே karunanidhi இருந்தபோது வாஜ்பேயுடன் கூட்டணியில் இருந்தார் என்பதை மறந்துவிடக் கூடாது. மேலும் இப்படியே போனால் நம் கட்சி சுக்கு நூறாகிவிடும், கனிமொழியின் அரசியல் கேள்விக்குறியாகிவிடும். எனவே மத்திய அரசை விமர்சிப்பதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என உதயநிதி மற்றும் சக அமைச்சர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின். முதல்வரின் பேச்சை கேட்ட உதயநிதி மிக பெரிய அப்செட்டில் இருக்கிறாரா? சபரீசனின் கை தொடர்ந்து திமுகவில் ஓங்கிக் கொண்டே வருகிறது என்பது இந்த நாணய வெளியீட்டு விழாவில் கண்கூடாக தெரிந்த ஒன்று.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.